கைகளாக நின்று அவர்களை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தால் இன்றைக்கும் திராவிடம் என்ற சொல்லை இழுத்து கொண்டிருக்கும் திமுக பேசாமல் கடந்து போக முடியாதுல்ல. இங்கு உள்ள தைப்பூச விடுமுறை வாங்குறதுக்கே பெரும் இதா இருக்கு. இந்த இன அழிப்பை, வரலாற்று அழிப்பை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டியதுதான் நான் சொல்றேன். இதுதான் தமிழ் தேசியம்னு சொல்றோம். தமிழ் தேசியம்ங்கிறது இந்த தேசிய உரிமை எல்லாருக்குமா பொருந்தும். நீங்க வந்து ஒரு வங்காளி எடுத்துக்கங்க, ஒரு பஞ்சாபி எடுத்துக்கங்க, அவர்களுக்கான உரிமையும் இது சேர்த்து பேசப்படும். அஞ்சு இடம் அஞ்சு வாயில் வச்சிருக்கீங்க, அதுல அந்த கலைஞர்னு ஒரு வாயில் போட்டிருக்கீங்க ஆறாவதா, அதுல போகாதீங்க, அந்த அந்த பாதை தவறான பாதைன்னு அவர் சொல்றாரு. இது ஒரு இது சர்க்காஸ்டிக்கான வார்த்தை. அது நீங்க அதை கூட உங்களால ஏத்துக்க முடியலன்னா என்ன அது? எவ்வளவு எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் ஆகும் எவ்வளவு நேரம் ஆகும் எவ்வளவு நேரம் ஆகும்?
நீங்க யாரு சார் எங்களை மாத்துன்னு சொல்றதுக்கு? உங்களுக்கு யாரு பண்ணா? நீங்க யாரு எங்களை மாத்துன்னு சொல்றதுக்கு? உங்களுக்கு யார்?
நாங்க தான் சார் சொல்லுவோம், நாங்க தான் சொல்லுவோம், நாங்க தான் சொல்லுவோம்.
நீங்க எதுக்கு நீங்க எதுக்கு நீங்க உங்க ஆட்சி வந்தப்ப
இல்ல சார்,
இல்லாத திராவிடத்தை எதுக்கு
நீங்க பண்ணுங்க.
இல்ல நீங்க
வச்சிருக்கேன்னு கேக்குறோம்.
அது ஏங்க, நாங்க ஒன்னரை கோடி தொண்டனை வச்சிருக்க, ஒன்னரை கோடி தொண்டன் இருக்க கட்சி இன்னைக்கு
இல்லாத ஒரு திராவிடத்தை சொல்ல நீங்க எதுக்கு அந்த தேசிய வச்சு ஒன்றரை கோடி தண்டனுக்கு உங்க கட்சி பாட்டா வச்சு வச்சுக்கோங்க.
எங்க போனாங்க?
திராவிடத்துக்குள்ளதான் தமிழ் தேசியம் உள்ளடங்குன்னு சொல்லி
இங்க பாரு,
ஆஹ்
subaveerapandian போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இருப்பா எங்க அவங்க நாசமா போயிட்டாங்க. கடைசியில எங்க வந்தாங்க? திராவிடத்துக்குள்ளதானே வந்தாங்க. சிபி ஆதித்யநாத் எங்க வந்தாரு? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தாரு.
அவர்கள் எல்லாம் சமரசம் செய்து கொண்டார்கள்.
பாரு, அப்படி எல்லாம் பேசாத.
சீமான் அவர்கள் சமரசம் இல்லாத ஒரு மிகப்பெரிய போராளி.
முடியல,
சட்டமன்ற
சட்டமன்றத்தெல்லாம் கேட்கணும், தெருல வீதியில இருந்து கேட்க கூடாதுங்கிற ஏதாவது இருக்கா
வீதியில நீ உன் சொந்தமா ஒரு மேடையை போடு, உன் மக்களை பூரா கூப்பிடு, உட்காந்து பேசு.
சார்? நீங்க ஒரு அளவுகோல் வைக்கிறீங்க, பெரும்பான்மை சொன்னதுதான் சரி, சிறுபான்மை சொன்னது சரி இல்லைன்ட்டு.
இங்க பாரு, இந்த இங்க பாரு, இந்த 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 தேர்தல் முறை, இந்த ஓட்டெடுப்பு முறை, இந்த அரசியல் அப்படிதான்.
பொய் சொல்லிதான் வரும். திராவிடங்கிற ஒரு பொய்யை சொல்லும்.
மெஜாரிட்டி மெஜாரிட்டி சார், சும்மா இருங்க சார், மெஜாரிட்டி தான்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு சசிகுமார் அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய டாக்டர் ஜி kamatchinaidu அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
திரு சசிகுமார் சார், சீமான் அவர்கள் புத்தக கண்காட்சி அந்த விழாவிலே தமிழ் தேசியம் ஏன் எதற்கு அப்படின்ற இந்த புத்தகத்துல வந்து வெளியீட்டு விழால பேசினாரு. ஆனால் ஒரு அரசு நடத்தக்கூடிய அந்த புத்தக கண்காட்சியிலே திட்டமிட்டு தமிழ்தாய் வாழ்த்தை வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய நடைமுறையில் அல்லாது வேறொரு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்தை பாடியதாக இருக்கட்டும், அவர் சில கான்ட்ரவர்சியலான அரசியலும் அங்கே போய் பேசியிருக்கிறாரு. பேசிட்டு பிரஸ் மீட்டை சொல்றாரு, ஆமா நான் தெரிஞ்சேதான் பேசினேன், கான்ட்ரவர்ஷியல் ஆகணும் தான் பேசுறேன் அப்படின்றாரு. இது வந்து சரியான அணுகுமுறையா?
இல்ல, முதல்ல நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த புத்தக கண்காட்சி நடத்துபவர்கள் பாப்சி என்ற அமைப்பு, அது வந்து ஒரு தனியார் அமைப்பு, அது அரசு சார்ந்த அமைப்பு கிடையாது. ஒரு தனியார் அமைப்பு அது நடத்துது, வருட வருடம் நடத்துது. அதற்கு அரசு சில சலுகைகள் கொடுக்குது, சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு இயங்குறதுக்கு அவர்களுக்கான இடத்தை கொடுக்கறதுல இருந்து பல உதவிகளை அது செய்யுது ஒவ்வொரு வருடமும். அதுதான் நட உண்மை. அப்ப அரசை சார்ந்து அவங்களுக்கு இயங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இருக்கு. ஒரு ஒரு வருடமும் அவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு ஒரு பெரிய முதலீடு அவங்களுக்கு கொடுக்கறதும் இல்லை விதிவிலக்குகள் கொடுக்கறதும் அதனால. ஆனா நீங்க இதுவரை இதுவரை தொடர்ந்து ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேல இந்த பாப்சி நிறுவனம் தொடர்ச்சியாக புத்தக கண்காட்சியை நடத்துகிறது. ஒவ்வொரு தடவையும் ஆஹ் எங்களை போன்ற தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒவ்வொரு தடவையும் அந்த களத்துக்கு சென்று எங்கு சென்று பார்த்தாலும் ஆஹ் முற்றிலுமாக நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் திராவிடம், பெரியாரிசம், ஆஹ் இல்ல அண்ணாயிசம், இல்லாட்டி கலைஞர் அவர்கள் எழுதிய நூல்கள், கலைஞர் அவர்கள் பாராட்டி கலைஞர், இப்படியாப்பட்ட ஒரு ஒரு பிம்பம் தான் கட்டமைக்க அந்த அது உள்ள முற்றிலுமாவே அதிகமா இருந்தது. இல்லாட்டி இந்தியத்தை பத்தி இருக்கும். ஆஹ் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்கள் கிழக்கு பதிப்பகம், அவர் வந்து சில நாட்கள் அவர் வந்து அந்த குழுவில் தலைவராக இருந்தார்.
தினமலர் பத்திரிகையின் ஆசிரியர்,
அப்படிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆஹ் இந்த நாட்டில் தமிழ் தேசியத்தை நேசித்து தமிழை நேசித்து நாம் நிற்கும் ஒவ்வொரும் பார்த்து ஒரு இடத்துல ஏன் நம்மளால ஒரு ஒரு பதிப்பகம் போட முடியாது, ஏன் இத்தனை ஆஹ் என்ன சொல்றது ஆஹ் அடக்குமுறைகள் இருக்கு, நம்மளோட எந்த ஒரு வரலாற்றையும் இவர்கள் எடுத்து கொண்டு வந்தவர்களே இல்லாட்டி புனைகிறாங்களே இருந்ததை ஒரு மாற்றமாக ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுக்கு அப்புறமா தொடர்ச்சியாக ஆஹ் களம் ப பதிப்பகமா இருக்கட்டும், இல்ல தமிழம் பதிப்பகமா இருக்கட்டும், இல்ல சிந்தனை விருந்தகமாகட்டும், இதெல்லாம் வந்து ஆஹ் தமிழ் தேசியம் சார்ந்த ஐயா மணியரசன் அவர்கள் தொடங்கியதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அவர்கள் தனியாக பதிப்பகம் போட்டார்கள், புத்தகங்கள் வர ஆரம்பிச்சது. தமிழ் தேசியம், தமிழர்கள் மறைக்கப்பட்ட வரலாறுகள், அங்கு ஆஹ் வர மறைக்கப்பட்ட பெரிய ஆளுமைகள்லாம் எடுத்து எடுத்து அவர்களின் உண்மை வரலாற்றை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சு ஒரு புத்தகமாக வெளியோட ஆரம்பிச்சு மிகப்பெரிய எழுச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் இன்னொரு கனவு இருந்தது, நாம் ஏன் அந்த மேடையை நமக்காக மாத்திக்க கூடாது, அந்த மேடை வந்து நமக்கான புத்தக வெளியீட்டு விழா இருக்கு, அண்ணன் அவர்கள் வந்து பேசினா எப்படி இருக்கும், ஒரு ஒரு தமிழ் தேசியத்தை பத்தி தமிழ் தேசியத்தை பத்தி ஒரு வெகுஜன மக்கள்கிட்ட அவங்க எடுத்துக்கொண்டு சரியா இருக்குங்கிறதுனாலதான் இந்த தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படிங்கிற புத்தகத்தின் வெளியீட்டுள்ளால அண்ணன் அவர்கள் அளிக்கப்பட்டாங்க. அப்ப அதில் மிக தெளிவாக இலக்கியமும் அரசியலும் கலந்து அண்ணன் அவர்கள் பேச்சு தொடங்கப்பட்டது. தொடர்ந்து பேச ஆஹ் அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப முற்றிலுமாக ஒரு ஒரு தமிழ் தேசியம் என்ற சொல்லையே இங்க பயன்படுத்தக்கூடாது. அது வந்து ஒரு இன அழிப்புக்கானது, இன விரோதத்துக்கானது, இல்ல ஒரு தனி நாடு கேட்கக்கூடியது என்ற ஒரு நிலையை மாற்றி தமிழ் தேசியம் என்பது இந்த தமிழர்களுக்கானது, இந்த மண்ணுக்கானது. எப்படி தெலுங்கு மக்கள் வந்து தெலுங்கு தேசம் என்று சொல்கிறார்களோ, எப்படி மலையாள மக்கள் தன் மொழிக்காகவும் தன் இனத்துக்காகவும் தன் வரலாறை எடுத்து கொண்டு போறாங்களோ, அது மாதிரி தமிழர்களுக்கான ஒரு தேசம் அமையிருக்கும், தமிழர்களுக்கான ஒரு ஆஹ் ஒற்றுமையான ஒரு அரசியல், இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து அவர்களின் வளர்ச்சிக்காக கொடக்கூடிய ஒரு அரசியலை மிக தெளிவாக அந்த புத்தகத்துல எடுத்து தொகுத்து வழங்கியிருக்காரு அண்ணன் பாலமுரளி கிருஷ்ணன். அப்ப பாலமுரளிவர்மன். அப்ப அதை எடுத்து அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு தான் பேசுறாங்க. இந்தியம் எந்த இடத்துல வீழ்ந்து இருக்கிறது, எந்த இடத்துல திராவிடம் வீழ்ந்திருக்கு, தமிழ் தேசியம் எந்த இடத்துல மறைக்கப்பட்டிருக்கு, இவர்களின் வரலாறு என்னன்னு அண்ணன் எடுத்து கூறும்போது இந்த வரலாற்றின் ஒரு பகுதியாக கடைசியாகத்தான் நான் திராவிடத்தை எப்படியெல்லாம் நம்மளை வஞ்சித்திருக்கார்கள், சூழ்ச்சியால் வஞ்சித்திருக்கார்கள் என்று வெளிப்படையா சொல்லும்போது அந்த இடத்துல திராவிடத்தின் கை கைகளாக நின்று அவர்களை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தா இன்றைக்கும் திராவிடம் என்ற சொல்லை இழுத்து கொண்டிருக்கும் திமுக பேசாமல் கடந்து போக முடியாதுல்ல. அவர்களை விட்டு விட்டு நீங்கள் வெறும் த தமிழ் தேசியத்தை மட்டும் பேச முடியாது. திராவிடம் எந்தெந்த இடத்துல சூழ்ச்சி செய்யணும் பேசித்தானே ஆகணும்.
இப்போ இந்த இடத்துல என்ன உங்கள் மீது கேள்வி தொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நீங்க தமிழ் தேசியம்னு சொல்றீங்க, தமிழ் தேசியத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான், திரு சீமான் அவர்களோட வருகைக்கு பிறகுதான் எங்களுடைய முன்னோர்களும் சரி தமிழ் தேசிய கருத்தியலும் சரி வெகுஜன மக்களுக்கு அதிகமாக நம்ம கொண்டு சேர்த்துக்கோன்னு சொல்றீங்க. ஆனால் இந்த தமிழ் தேசியம் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த கருத்தியல் என்பது அதுக்குண்டான டெஃபினேஷன் என்ன அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அந்த விமர்சனம் வந்து உங்க மீது வைக்கப்படுது. மாநில சுயாட்சியை நீங்க சொல்றீங்களா, தனி இறையாண்மையை சொல்றீங்களா, இல்லை தனிநாடு கோரிக்கையை வைக்கிறீங்களா? இதை வந்து நீங்க தெளிவுபடுத்தாம நீங்க தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி உங்கள் மீது விமர்சனம் வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
நூறு முறை நூறு முறைக்கு மேல் சொல்லியாகிடுச்சு.
ம்
நம்ம வந்து நூறு முறைக்கு மேல சொல்லியாச்சு. வாங்கினா தமிழ் தேசியம் ஏன் எதற்கு என்ற எப்படி என்ற புத்தகத்தை அனைத்து இந்த திராவிடம் பேசுகிறவர்களும் வாங்கி படிக்கட்டும், என்ன பேசுறோம் அப்படின்னு.
ம்
ஒரு இந்திய இறையாண்மைக்குள் நாங்கள் உள் உள்ளிருந்து அதில் ஒரு பகுதியாகத்தான் வாழ்றோம். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து பிரிவினை பேசவில்லை.
ம்
எங்களுக்கான எங்களுக்கான சுய உரிமையை பற்றி தான் பேசுறோம்.
ம்
எங்களுக்கான சுய உரிமையை எடுத்துக் கொடுங்க. நீங்கள் தமிழர்களுக்கான சுய உரிமையை இங்க மீட்கப்பட்டு தமிழர்களுக்கான ஒரு எந்த ஒரு இனத்திற்கான அடையாளமும் இங்க மறுக்கப்பட்டு வரலாறுகள் மறைக்கப்பட்டு இவர்கள் கலை பண்பாடு எதுவுமே இங்க இல்லையே. நீங்க ஒரு ஒரு சாதாரண ஒரு விடுமுறையில ஆரம்பிங்க. பொங்கலுக்கான விடுமுறை என்னன்னு தெரியல, இல்ல ஒரு தமிழ் தமிழர்களின் புத்தாண்டு என்னங்கிறது நமக்கு தெரியல. ஒவ்வொரு ஒண்ணு ஒண்ணா வச்சு குழப்புறீங்க. நீங்க இந்த பு தமிழர்கள் புத்தாண்டு என்னன்னு தெரியல, தைப்பூசத்துக்கு என்ன விடுமுறைன்னு தெரியல, எல்லா மாற்று மொழியிலும் மலையாள ஓணமா இருக்கட்டும், இல்ல வந்து யுகாதியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் விடுமுறைகள் இருக்கு. இங்க உள்ள ஒரு தைப்பூசத்துக்கு விடுமுறை வாங்குறதுக்கே பெரும் இதா இருக்கு.
ம்
இந்த இன அழிப்பை, வரலாற்று அழிப்பை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டியதுதான் நான் சொல்றேன். இதுதான் தமிழ் தேசியம்னு சொல்றோம்.
ம் இல்ல இல்ல சார், Tamil Nadu இல்ல இப்போ நீங்க இதை சொல்றீங்க, உரிமைகளை வந்து மீட்டெடுப்பது இதெல்லாம் சொல்றீங்க, இதுல எது எதிர்வுள்ள அடங்கும்?
இதை நீங்க நன்கு புரிஞ்சுக்கணும். நீங்க ஒவ்வொரு இடத்துலயும்
இப்ப மாநில சுயாட்சிக்குள்ளே அடங்குமா, இல்ல தனி நாடுங்கிற கோரிக்கையில இறங்குமா?
தனி நாடுங்கிறதா இல்லைன்னு நாங்க சொல்லிட்டோம். நீங்க
தனி இறையாண்மை என்ன?
எப்படி வரையறுக்கிறீங்க?
அதுதான் நான் சொல்றேன், நான் தெளிவா சொல்றேனே.
அப்ப தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்.
தமிழ்நாட்டை தமிழராலும் தமிழர்களுக்கான இன உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். இந்த இந்தியம்ங்கிற தேசமோ இந்தியம்ங்கிற ஒன்றும் பொய், திராவிடம் என்பதும் பொய், அது ஒரு மாயை. இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கான தமிழ் தேசியம். நல்லா புரிஞ்சுங்க, தமிழ் தேசியம்ங்கிறது இந்த தேசிய உரிமை எல்லாருக்குமா பொருந்தும். நீங்க வந்து ஒரு வங்காளி எடுத்துக்கங்க, ஒரு பஞ்சாபி எடுத்துக்கங்க, அவர்களுக்கான உரிமையும் இது சேர்த்து பேசப்படும். தமிழருக்கான உரிமை மட்டும் இல்ல, நீங்க தெலுங்கர்கள் அங்க அடிமைப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கும் தான். மலையாளிகள் அடிமைப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கான இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவர்களின் வளங்கள் கலவப்பட போகிறது, அவர்களின் உரிமை கலவு, அவர்களின் கலாச்சாரம் கல கலவப்பட போகிறது, இல்ல அவங்க மாற இருட்டடிக்கப்படுகிறது, வரலாறு இருட்டடிக்கப்படு, அவர்களுக்குமான இந்த ஆஹ் சொல் தான் தமிழ் தேசியம் என்பது.
ம் ம் சரி, முதல் கட்ட கருத்து திரு kamatchinaidu ஐயா, சீமான் அவர்கள் அந்த மேடையிலே சில அரசியல் பேசியிருந்தார். ஆனால் உங்களுடைய ஆதரவு நிலை கொண்டவர்கள்லாம் கடுமையாக விமர்சனம் வைக்கிறீங்க, எப்படி நீங்கள் வந்து அரசியல் பேசலாம், அந்த தமிழ் தாய் வாழ்த்தை எப்படி புறக்கணிக்கலாம் அப்படின்லாம் கேட்குறாரு. அங்கே தமிழர் நல் திருநாடு தானே இருக்கணும், எப்படி திராவிட நல் திருநாடு? இங்கே திராவிடங்கிற எங்கே நாடு? தூய தமிழ் அந்த தமிழ் தாய் வாழ்த்துல எப்படி வந்து பிற மொழி வந்து கலக்க முடியும் அப்படின்னு சொல்லி சீமான் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு சட்டமன்றம், அந்த அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு சட்டமன்றத்துல ஒரு ஒரு இதை வந்து அந்த தமிழ் தா தமிழ் தாய் வாழ்த்த சட்ட வடிவம் பண்ணப்படுது.
ம் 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 சட்டமா ம்
அது சட்ட வடிவமா பண்ணப்பட்டு அது வந்து நம்ம மார்னிங் ப்ரேயருக்கு அதை யூஸ் பண்றோம்.
ஆமா ம் ம்
சரியா? அதுல வந்து பாண்டிச்சேரியில பண்ணது வந்து அவர் சுப்புரத்னம் பண்ணாரு, அதை வச்சு நாங்க வந்து அதை பண்றோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது அவருடைய இஷ்டம். நாளைக்கு இவர் ஆட்சிக்கு வந்து சட்டமன்றத்துல அப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வந்து பண்ண பண்ணட்டும்.
ம் ம் ம்
அன்றைக்கு வந்து இவர் சட்டமன்றத்துல இவர் முதலமைச்சராக இருந்து மெஜாரிட்டியில அதை பாஸ் பண்ணி பண்ணப்ப பண்ணட்டும்.
ம் ம்
இப்ப எங்களுடைய ஆட்சி நடக்குது. எங்க ஆட்சி நடக்கும்போது நாங்க மக்களாட்சி, ஆமா சட்டம் இருக்கு, மக்களாட்சி.
உங்க ஆட்சின்றதை விட அரச சட்டம் இருக்கு. ம் ம்
நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சின்னு தான் சொல்ல இயலும்.
ம் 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 ம்
சோ ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சியில வந்து அந்த புத்தக வெளியீட்டாளர் அந்த சங்கத்துக்கு நாங்க தான் எல்லாமே ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம்.
ம்
அவங்க வந்து அதை அந்த அந்த அசோசியேஷன் அவங்க அந்த அசோசியேஷன் வந்து அதை ஆண்டாண்டு நடத்துறாங்க. அது எல்லா இடங்கள்லயும் நடத்துவாங்க, சென்னையில மட்டும் இல்ல, ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
ஆர்கனைஸ் பண்றாங்க. ம்
அதை நமக்கு வந்து என்னன்னா எப்படியாவது வாசிப்பு திறனை உண்டணும். தமிழ் மொழியில வந்து தமிழுக்கு மட்டும்தான், ஆங்கிலத்துக்கெல்லாம் கூட நம்ம பண்றது இல்லை. தமிழ் கல்ச்சரை டெவலப் பண்ணணும், தமிழ்ல புத்தகங்கள் நிறைய வரணும், தமிழ் அறிஞர்கள் உருவாகணும் அப்படிங்கிற நோக்கில செய்யப்பட்டதுதான் அது.
ம்
அப்படிப்பட்ட இதுல வந்து அந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டு அவங்க பேசுறாரு.
ம்
வெளியிட்டு பேசுனதுல எல்லாம் தப்பு இல்லை, அதுல இருக்கக்கூடியதை மேல்கோட் காட்டி பேசுனதுல தப்பே இல்லை. ஆனா இவரு சொந்தமா வந்து திராவிடங்கிறத வந்து நான் எதுக்குறேன் அப்படிங்கிறதான் அங்கதான் இடிக்குது.
ம் ம் ஒரு சின்ன விளக்கம்
இது எப்படின்னா,
அலைய
கேட்டு வந்துடுறேன் சின்ன விளக்கம் கேட்டு வந்துடுறேன் திரு சசிகுமார் சார். இப்போ ஒரு கேள்வி வந்து நியாயமா தானே இருக்கு. இப்போ ஒரு சட்டம் இருக்கிறது, அது அதனோட உட்பட்டு தான் இப்ப நம்ம செயல்படணும். நீங்க ஆட்சிக்கு வந்து நீங்க ஒரு மசோதாவை கொண்டு வந்து நீங்க மாத்தி அதன் பிறகு பண்ணுங்க. இங்க ஒரு சட்டம்னு இருக்கும் பொழுது தமிழ் தாய் வாழ்த்து வந்து இப்படிதான் பாடணும் அப்படின்னா அதை அப்படிதான் பாடி ஆகணும். சட்டத்துக்கு மீறி நம்ம வந்து இப்போ அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடும் பொழுது நம்ம அமர்ந்து இருக்கிறதோ அல்லது அதுக்கு எதிரான நம்ம ஒரு வேற ஒரு பாடலை பாடுறதோன்னு சொல்றது வந்து சட்டத்துக்கு புறமான செயல் தானே.
சரி,
நீங்க ஆட்சிக்கு வந்து மாத்தலாம்ல.
நான் என்ன சொல்றேன்,
ம்.
இது வந்து ஒரு அரசாங்கம், பாண்டிச்சேரியில் ஒரு அரசாங்கம், தமிழர் அரசாங்கம் தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் இயற்றியதான் ஒரு பாடல் இது. அவர்கள் ஆஹ் அதை வந்து தொடர்ந்து தொண்டு தொட்டு அவங்க அந்த தமிழ் தாய் வாழ்த்தா வச்சிருக்காங்க. நம்ம வந்து எத்தனை இடத்துல அந்த பாடலை நீங்கள் வெட்டி து கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருக்கீங்க? அந்த பாடல்ல ஏன் வந்து திராவிட திருநாளுங்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் இருந்த ஆஹ் ஆரியர் போர் வழக்கொழிந்து அந்த வார்த்தையெல்லாம் எங்க போச்சு இல்லையா? அப்ப நீங்க உங்களுக்கு தேவையான தோதாப்படி நீங்க ஒண்ண மாத்திக்கிட்டீங்க. சரி, ஓகே. அதை ஒரு நீங்க அரசாங்கம், நீங்க அரசு நீ விழாக்கள் இல்ல, அரசு வந்து இதை பயன்படுத்துங்கிறது மாட்டுக்கிறது. இது வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சி நடத்தி
இல்ல, இதுவே அரசு வந்து ஆர்கனைஸ் பண்றதுதான் அப்படின்னு தானே சொல்றாங்க.
இல்லையே, இல்லையே, இல்ல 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 இது வந்து இது வந்து ஒரு தனியார் அமைப்பு நடத்துற நிகழ்வு, தனியார் தனக்காக மேடை போட்டுக்கோ.
இந்த இடத்துல வந்து நீங்க உங்க உங்க சுய விருப்பத்தை வந்து புகுத்த முடியாது. ம். ம். இல்ல அந்த அல்ல அந்த பாப்சியுமே பாப்சியுமே சரி, அந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நினைக்கிறேன் அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டாளர்கள் அவங்களுமே we are not responsibility for his speech தானே அவங்க சொல்லியிருக்காங்க.
நீங்க நல்லா ம் ம் ஆமா ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லி ஆகணும், அதான் சொல்லி ஆகணும்.
ம்.
இப்ப Tamil Nadu அரசின் அழுத்தம் இருக்கும்போது
ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவரை வந்து நாங்க இதுக்கு வருத்தம் வருத்தம் தெரிவிக்க கண்டனம் தெரிவிக்க சொன்னாங்க.
கண்டனம் தெரிவிக்க அது கேட்கறது அவங்க உரிமை, அவங்க சொல்ல வேண்டிய உரிமை.
ம்.
ஏன்னா அரசாங்கம், நான் அந்த இடத்துல இருந்தனாலும் சொல்றேன், அவங்க மிகப்பெரிய அநாகரிகமா நடந்துகிட்டாதான் நான் சொல்றேன்.
ம்.
அவர்கள் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அஞ்சு பேர் வந்து அவரை இழுத்து கொண்டு போனது, அந்த பாப்சியோட நிறுவனர் அவரை வந்து ஆஹ் கூட்டு போனது ரொம்ப ரொம்ப அநாகரிகத்தின் உச்சம். இதே திமுக ஒரு அந்த இடத்துல ஒரு கூட்டம் போடுது, திமுக அமைச்சர் இவர் வந்து பேசுறாரு, உதயநிதி வந்து பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது நீங்க மறுப்பு தெரிவிச்சு பின்னாடி இருந்து அவர்களை அநாகரிகமா வந்து பத்து பேர் உள்ள அவர் பேசிட்டு இருக்கும்போது வந்து கூட்டு போக முடியுமா? அது செய்ய முடியுமா? நீங்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கண்டனம் தெரிவிங்கள், நீங்க கூப்பிட்டு பேசுங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா நடைபெற்று அவர் பேசி கொண்டிருக்கும் போது என்ன அவர் தப்பா சொல்லிட்டாரு? அஞ்சு இடம் அஞ்சு வாயில் வச்சிருக்கீங்க, அதுல அங்க கலைஞர்னு ஒரு வாயில் போட்டிருக்கீங்க ஆறாவதா, அதுல போகாதீங்க, அந்த அந்த பாதை தவறான பாதைன்னு அவர் சொல்றாரு. இது ஒரு இது சர்க்காஸ்டிக்கான வார்த்தை. அது நீங்க அதை கூட உங்களால ஏத்துக்க முடியலன்னா என்ன அது?
ம்.
என்ன நீங்க திராவிடம் என்ன கொள்கை? பெரியாரை பத்தி மாற்று கருத்து வந்தது இல்லையா? ஏன் கலைஞர் அவர்களை பற்றி மாற்று கருத்து வந்தது இல்லையா? அவரை யாரும் பேசுனது இல்லையா? மேடை ஏறி பேசுனதே இல்லையா?
ம்.
மேடை ஏறி ஒருத்தர் கலைஞர் பாதை தவறான பாதைன்னு அவர் காமிக்கிறாரு.
ம்.
இதை ஒரு சர்க்காஸ்டிக்கா எடுத்துட்டு போங்க.
ஒரு பொதுவான ஒரு சபை, அந்த சபையிலே இப்படியான ஒரு கான்ட்ரவர்சியை உண்டு பண்ணணுங்கிற நோக்கத்திலேயே வந்து பேசுறீங்க.
நீங்க ஏன் அப்படி நினைச்சுக்கிறீங்க? நீங்க அதை கான்ட்ரா இல்ல, அததான் நான் சொல்றேன்.
ம். இல்ல அவரே சொல்றாரு, அண்ணன் சீமானே சொல்றாரு. ம்.
நீங்க நீங்க கான்ட்ரவர்சியா நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அதுக்கு அது சரியான பதிலை சொல்லுங்கள்.
ம். ம்.
நீங்க இந்த நேத்து சுபை அவர்கள் மேடை போயிட்டு பேசுறாரு, பேசுங்க, பொது இடத்துல பேசுங்க.
சரி, பேசுவோம். ஓகே, உங்களோட மறுப்பு.
அதாவது இவங்க பொது மேடைகள்ல இப்ப என்னென்னவோ பேசுறாங்க, வாயில வராத வார்த்தையெல்லாம் கூட மாப்பிள்ள சார் பேசுறாரு, இவருடைய தம்பிகளும் பேசுறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு நாங்க எதுவும் பதில் கூட சொல்றது இல்லை மேக்சிமம்.
ரொம்ப மௌனம் காக்குறாங்க
இல்ல திமுகவினர் வந்து அப்படி பேசுறது இல்லையான்னு கேக்குறாங்க.
இல்ல, திமுக காரவங்க வந்து இவங்களை நாங்க யாரும் போய் சீமான் அவர்களை பற்றி அவர் தம்பிகளை பற்றி,
ஐயா. நேற்று சுபை அவர்கள் பேசினதெல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது சுபவீ பேசினார் அப்படின்னு சொன்னா அது வந்து அவருடைய இயலாமை, அந்த அந்த நீங்க பேசுனதனுடைய அந்த எஃபெக்ட் புரிஞ்சுக்கோங்க.
இல்லையா இப்போ இதே இப்ப தமிழ் தாய் வாழ்த்தை வந்து இப்ப நம்ம புறக்கணிக்கிறோம், நம்முடைய Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தமிழ் தாய் வாழ்த்தை. இப்போ ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சபையிலே தேசிய கீதம் பாட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலோ, அல்லது ஒருவேளை அவர் ஒரு முதலமைச்சராகவோ ஒரு அமைச்சராகவோ அல்லது ஒரு எம்எல்ஏவாகவோ வருங்காலத்தில் அவர் ஆகிறார் என்று சொன்னால், அவர் தேசிய கீதத்தை அவர் நிச்சயமாக ஒரு சபையிலே ஒரு பாடக்கூடிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை அவர் கண்டிப்பாக வரும், ஒரு அரசனுடைய அதிகாரியாக இருப்பதனால். அப்போ அந்த இடத்துல அவர் டினை பண்ணிட முடியுமா? இந்திய இறையாண்மைக்கு எதிரும்.
இல்ல யாரும் டினை பண்ணல, இல்ல யாரும் டினை பண்ணல.
ம்.
நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து யார் இல்ல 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 நீங்க பொதுவாக இந்தியத்துக்கு ஒரு கருத்து இருக்கும்போது அது எதுவும் மாற்ற கருத்து இல்லை.
ம். இல்ல அங்கேயுமே வருதுல்ல, திராவிடம்னு வருதுல்ல. ம்.
நீங்க அதை பேசும்போது நம்ம எதுவும் இல்லை.
ம்.
ஆனா தமிழர்களுக்கென்று ஒரு மொழி பாடல் இருக்கு இல்லையா, தேசிய கீதம் இருக்கு இல்லையா, அதில் தான் நீங்கள் மாற்றம் கொண்டு வாங்க.
ம்.
இப்ப நாங்க சொல்றோம்ல, உங்களுக்கு உங்களுக்கு நீங்க வந்து அதை மாற்ற வேண்டியதானே. எவ்வளவு எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் ஆகும் எவ்வளவு நேரம் ஆகும்
நீங்க யாரு சார் எங்களை மாத்துன்னு சொல்றதுக்கு? உங்களுக்கு யாரு பண்ணா?
ம்.
எவ்வளவு நேரம் ஆகும்?
நீங்க யாரு எங்களை மாத்துன்னு சொல்றதுக்கு? உங்களுக்கு யார்?
நாங்க தான் சார் சொல்லுவோம், நாங்க தான் சொல்லுவோம், நாங்க தான் சொல்லுவோம்.
நீங்க எதுக்கு நீங்க எதுக்கு நீங்க உங்க ஆட்சி வந்தப்ப
இல்ல சார்,
இல்லாத திராவிடத்தை எதுக்கு
நீங்க பண்ணுங்க.
இல்ல நீங்க
வச்சிருக்கேன்னு கேக்குறோம்.
அது ஏங்க, நாங்க ஒன்னரை கோடி தொண்டனை வச்சிருக்க, ஒன்னரை கோடி தொண்டன் இருக்க கட்சி இன்னைக்கு இங்க பாருங்க, அது அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டியது இல்ல.
இல்லாத ஒரு திராவிடத்தை சொல்ல நீங்க எதுக்கு அந்த தேசிய கீதத்தை வச்சிருக்கீங்க? ஒன்றரை கோடி தண்டனுக்கு உங்க கட்சி பாட்டா வச்சு வச்சுக்கங்க திராவிடம்ங்கிற பேரை. இந்த எட்டு கோடி மக்களுக்கு அதை கொண்டு வராதீங்க. பொய்யான வார்த்தை.
எட்டு கோடி மக்கள் உங்கள்கிட்ட கிடையாது.
திராவிடங்கிறது ஒரு பொய்.
உங்க உங்களுக்கு வாக்களிச்சு வெறும் முப்பத்தாறு லட்சம் பேர் தான்,
நீங்க தமிழ்னு சொல்ல முடியலையே.
ஓ
முப்பத்தி நாலு லட்சம் தான் வச்சிட்டு இருக்கீங்க.
திராவிடங்கிறது திராவிடங்கிறது ஒரு பொய்யானது.
கொஞ்சம் ஒரு சின்ன புரிதலுக்காக சொல்றேன்.
சும்மா அந்த வேலையெல்லாம் விடாதீங்க. ஆமா,
ஊடகத்திலே நம்முடைய நாம் தமிழர் கட்சியினர் கூட பங்கேற்ற விவாதத்தினுடைய ஒரு நிகழ்வை நான் உங்க சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஒரு வலதுசாரி முன்வைக்கிறார், செக்யூலரிசமா? யார் சொன்னது செக்யூலரிசம்ங்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே எமர்ஜென்சியினுடைய காலகட்டத்தில் தான் இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சிங்கிற வார்த்தை இடைச்செருகல் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறார். அப்போது ஜனநாயக சக்திகள் நாம் தமிழர் தம் நாம் தமிழர் கட்சியினராக இருக்கட்டும், இடதுசாரிகள் கட்சியினராக இருக்கட்டும், இருக்கக்கூடிய வார்த்தையை தான் அவர்கள் வந்து அந்த நம்மளோட அரசியல் சட்டமே செக்யூலரிசம் தான், இது வந்து இடைச்செருகல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ இல்லாத ஒரு வார்த்தையை வந்து அவர் செக்யூலரிசம்னு கொண்டு வரல. இது ஏற்கனவே சட்ட சட்ட நம்முடைய சட்ட புத்தகத்துல உள்ள அடங்கியதே செக்யூலரிசம் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு நம்ம ஒரு பாதுகாப்பாகவோ அவங்களுடைய அந்த செஞ்ச செயலுக்கு வந்து நம்ம ஆதரவு நிலையில இருக்கிறோம் இல்லையா? அப்போ அவங்க அவங்க வந்து இடைச்செருகல் செஞ்சாங்கன்னு நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம குறிப்பிடுறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அப்படிலாம் இல்லைங்க. ஒரு புரிதல் ஏற்படுதுங்க.
ம்.
ஒரு ஒரு மக்கள் வந்து ஒரு ஒரு புரிதலுக்கு வர்றாங்க.
ம்.
இத்தனை ஆண்டுகளாக வழக் வழக்கமாக ஒன்று இருந்ததுங்கிறக்காக நம்ம அதை ஏற்றுக்கிட்டு நம்ம பயணிக்க முடியாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்ல சார், நீங்க ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க நிச்சயமா.
இல்ல இல்ல நான் சொல்றேன்
ஆனா நீங்க உங்க ஆட்சி வந்தவொடனே நீங்க மாறுங்க. நீங்க தொடர்ச்சியா உங்களுடைய குற்றச்சாட்டுகளை வைங்க சார்.
அப்படி இல்ல இல்ல அது அது ஏற்புடையா இருக்காது, அது ஏற்புடையா இருக்காது.
யாருமே ம் ம் இப்ப ஏன் இந்த கேள்வி நான் செக்யூலரிசம் நான் முன் வச்சேன் அப்படின்னா, இந்த கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில், அதாவது தேர்தலுக்கு முன்னதாக நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே அந்த கான்ஸ்டிடியூஷனோட டிராஃப்ட் ஒவ்வொரு எம்பிகளுக்கும் வழங்கப்பட்டது.
நீங்கள் ஒரு மக்களை நீங்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது.
அந்த டிராஃப்ட்ல வந்து செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை வந்து நீக்கி அந்த டிராஃப்ட் என்பது வழங்கப்பட்டது. அப்பொழுதுதான் வந்து இடதுசாரிகள் சிந்தனை உடையவர்கள் சரி, அந்த நாம் தமிழர் கட்சியினரும் சரி, இதை வந்து கடுமையாக விமர்சனத்துக்கு உட்படுத்தினீங்க. நீ வந்து யோகியவானாக இருந்தால், பிஜேபியை பார்த்து நம்ம கேள்வி எழுப்பணும், நீ யோகியவானாக இருந்தால் எப்படி அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை வந்து அமெண்ட்மெண்ட் படி கொண்டு வந்தாங்களோ மசோதாவின் படி, அது போல நீ வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு கொண்டு வந்து பெரும்பான்மையை நிரூபிச்சு ராஜ்யசபாவிலையும் லோக்சபாவிலையும் ஜனாதிபதி ஒப்புதலோடையும் எடுத்து நீ வந்து செக்யூலரிசத்தை எடு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்ப அந்த அணுகுமுறையை நம்ம இதுக்கு வரக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
இதை இதை நம்ம வந்து பொதுமக்களிடம் எடுத்து கொண்டு போகணும்ல, இந்த கருத்தியலை கொண்டு போய் பேசணும்ல.
தாராளமா கொண்டு போங்க சார்.
ஆஹ் எடுத்து
ஆனா ஆனா இப்போ ஒரு பொது நிகழ்விலையோ இப்ப அரசு நிகழ்விலையோ கலந்து கொள்றாருன்னு வச்சுப்போம், நம்ம அதை புறக்கணிச்சிட முடியுமா?
இல்ல, நாங்க தெளிவா சொல்றோமே.
உங்க ஆட்சி வந்து நீங்க தாராளமா செய்யலாம் சார்.
இல்ல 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 நீங்க நீ இல்ல இல்ல நீங்க சட்டத்தை மதிக்கிறதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
ஆனா இருக்கக்கூடிய இதை நம்ம சட்டத்தை மதிச்சு தான் நம்ம போகணும்ன்றேன் நான்.
நீங்க எந்த இடத்துல எந்த இடத்துல இந்த இந்த திமுக அரசாங்கம் சட்டத்தை எந்த இடத்துல மதிக்கணுமோ அதையெல்லாம் மதித்து செயல்பட்டு இருக்கு நீங்க சொல்லுங்க.
ம்
ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
ம் ம்
எந்த இடத்துல அவங்க சட்டத்தை மதிச்சு நின்று இருக்காங்க, எந்த இடத்துல எந்த இடத்துல சட்டத்தை மதித்து நின்று இருக்காங்க, எல்லாம் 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 மாற்றாக தான் நடந்துட்டு இருக்கு.
சார், சட்டத்தின் ஆட்சி தான் சார் நடக்குது. சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதே தவிர எங்க ஆட்சி இல்ல, புரிஞ்சுக்கோங்க
இன்னைக்கு நீங்க அப்படிலாம் இல்லைங்க, சட்டத்துக்கு உள்ள நீங்க
சார். இது சட்டத்தினுடைய ஆட்சி தான் நடக்குது. சும்மா நீங்க இல்லைன்னு சொன்னாங்க, நீங்க இல்லைன்னு சொன்னா அதுக்காக நாங்க ஒத்துக்கணுமா
சரி, ஓகே.
நீங்க சொல்லுங்களேன். நீங்க நீங்க நீங்க
சார்? இங்க பாருங்க, திரு சீமான் அவர்கள் தங்களுடைய பொதுக்கூட்ட மேடைகளிலோ அல்லது தனிப்பட்ட இடங்களிலோ நீங்கள் பேசுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நீங்கள் இவ்வாறு பேசியது தவறு. ஆனால் அவர் அந்த தவறை உணர்ந்து கொண்டு, நான் ஒரு கான்ட்ர இருங்க சார், கான்ட்ரவர்ஷியல் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசினேன்.
ஒவ்வொரு
இப்பொழுது கான்ட்ரவர்ஷியல் வந்துருச்சு, இப்ப என்ன நிறைய பேர் அறிவார்கள் அப்படின்னு அந்த நேற்று பிற சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி சீமான் அவர்களை தெரியாது, நாம் தமிழர் கட்சி தெரியாதா?
ம்
நேத்து அவர் தானே சொல்லியிருக்காரு.
அப்படி நீ கருத்தியல் எப்ப சார் ஒரு புரட்சி எப்போது வரும்?
என்ன சொல்லியிருக்காரு சார்? இங்க பாருங்க, புரட்சி. அப்ப நீங்க நீங்க எல்லாம் விடுதலை புலிகள் இயக்கத்தை இங்க வளர்க்குறீங்களா?
என்ன புரட்சின்னா விடுதலை புலிகள் தான் பண்ணுவாங்களா? எனக்கு
அப்புறம்
ம்
புரியலையே.
அப்புறம் எப்படி இல்ல?
கருத்தியல் புரட்சிங்கிறது நடக்காதா? ஒரு புத்தகம் வந்து ஒரு ஆயுதத்துக்கு சமம் இல்லையா?
ம்
இங்க பாருங்க, புத்தக வெளியீடுங்கிறது வந்து த தனிப்பட்ட அது அரசு விழா மாதிரி உள்ள விழா, அது புரிஞ்சுக்கோங்க. அது எங்கள் நாங்க ஸ்பான்சர் பண்றதுதான்.
ஏன் ஏன் முதல் நாள் முதல் நாள் வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்தது இல்லையா? அவர் வந்து பேசலையா? அவர் அரசியல் பேசலையா? அவர் புத்தகத்தை அவருக்கு ஏதாவது படிக்க தெரியுமா? ஏதாவது புத்தகத்தை பத்தி தெரியுமா அவருக்கு?
ம்
ஏன் நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா?
எந்த இலக்கியம் படிச்சிருக்காரா?
இல்ல நீங்க தான்
ம்
இல்ல எதையாவது தெரியுமா?
வாத்தியாரா?
ம்
அவர் வந்து அரசியல் பேசாம வேற என்ன பேசிட்டு போனாரு?
இல்ல நீங்க தான் அவருக்கு கத்து கொடுத்தீங்களா?
இல்ல அவர் எந்த இடத்துல இலக்கியம் பத்தி பேசினாரு? நீங்க சொல்லுங்க. ரெண்டு இடத்துல வந்திருக்காரு சொல்லுங்க. நாஞ்சில் சம்பத் வந்தாரு, அவர்னால ஓரளவுக்கு இலக்கிய நடையோட பேசினாரு, இப்ப இதா இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் என்னத்தை வந்து பேசினாரு?
ஏங்க இலக்கியத்தை என்ன அரசியல் பேசினாரு?
என்னத்தை பேச, அரசியல் பேசாம என்ன பேசினார் சொல்லுங்க. புத்தக வெளியீட்டு விழாக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்?
என்ன அரசியல் பேசினாரு சொல்லுங்க?
ஆஹ் முழுக்க முழுக்க அரசியல் தான் பேசினார் அவரு.
என்ன அரசியல் பேசினாரு? இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் புனையப்பட்ட செய்திகளை எல்லாம் பரப்புரை பண்ணாதீங்க.
ம்.
நீ நிரூபிங்கயா,
உங்க தலைவர் இங்க பாருங்க, உங்க தலைவர் அந்த இடத்தில் பேசியதுதான் தவறு. நீங்கள் பொது மேடைகளிலோ உங்க கட்சி மேடைகளிலோ பேசுவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை.
அது ஒரு அரசு விழா கிடையாது, ஒரு புத்தகம்.
அது ஸ்பான்சர், கவர்மெண்ட் ஸ்பான்சர் ஃபங்க்ஷன். அது புது புது சார் புத்த அதெல்லாம் புத்தக வெளியிட நாங்க ஸ்பான்சர் பண்ணிருக்கோம், கவர்மெண்ட் தான் ஸ்பான்சர்.
புத்தக அது வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தகத்தில் என்ன இருக்கோ அந்த புத்தகத்தில் இந்தியம் திராவிடம் எந்த இடத்திலெல்லாம் தமிழ் தேசியத்தை மட்டுப்படுத்தி இருக்கோ, எந்த இடத்துல எல்லாம் தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்கு பயன்படுத்திருக்கோ, அதையெல்லாம் அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக தமிழ் தேசியம் என்ற புத்தகத்துல இருக்கு. அதை எடுத்து மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க.
இல்ல, இதுல என்ன ஒரு ஜோக்குன்னா, திராவிடங்கிற சொல்லுக்கு சொந்தக்காரரே திரு சீமான் அவர்கள் தான். அவர் பிற மாநிலத்தை சார்ந்தவர்,
ம்ஹும்.
ரைட்டு
அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாம்.
ம்ஹும்.
அப்படி இருக்கும்போது அவர் இல்ல இன்னைக்கு வந்து
இல்ல, அவங்கள நீங்க கேள்வி கேட்பீங்க, நீங்க எந்த லேப்ல வந்து டெஸ்ட் பண்ணீங்கன்ட்டு.
ஐயா,
இல்ல இல்ல இன்னைக்கு இல்ல இல்ல இப்ப என்னன்னா அது வந்து முழுக்க
ஆனா அதே லேப்ல நீங்களும் டெஸ்ட் பண்றீங்க போலயே. ம்.
அப்ப மகிழ்ச்சி அடைங்க, உங்களுக்கு தெரியும்.
முழுக்க உண்மை, முழுக்க முழுக்க உண்மை.
ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்து அவரு இங்க தன்னை வளர்த்து கொள்வதற்காகவும் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே பேசி ஓய்ந்து போன ம பொ சிவஞானம், நம்மளுடைய தினத்தந்தி ஆசிரியர் சி ப ஆதித்தனார் போன்றவர்கள், மணியரசன் போன்றவர்கள் எல்லாம் பேசி பேசி நாசமா போனதை இப்பொழுது கையில் எடுத்துக்கொண்டு, ஆமா அவங்க யாரு?
ம். ம். நாசமா போன தேவா. இல்ல சார், இல்ல
இப்ப தெரியுதா ஏன் அந்த இடத்துல பேச வேண்டிய
இல்ல இல்ல அவங்க எல்லாம்
இல்ல சார்,
நிலைமை வந்தது?
எங்க போனாங்க?
திராவிடத்துக்குள்ளதான் தமிழ் தேசியம் உள்ளடங்குதுன்னு சொல்லி
இங்க பாரு,
ஆஹ்
சுபவீரபாண்டியன் போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இருப்பா எங்க நான் அவங்க நாசமா போயிட்டாங்க. கடைசியில எங்க வந்தாங்க? திராவிடத்துக்குள்ளதானே வந்தாங்க. சி ப ஆதித்தனார் எங்க வந்தாரு?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தாரு.
அவர்கள் எல்லாம் சமரசம் செய்து கொண்டார்கள்.
பாரு, அப்படி எல்லாம் பேசாத.
சீமான் அவர்கள் சமரசம் இல்லாத ஒரு மிகப்பெரிய போராளி.
முடியல.
ம பொ சிவஞானம் என்ன ஆனாரு?
ம்.
இதெல்லாம் வந்து கடந்த காலங்கள் நடந்து போச்சு.
ம். ம்.
அவர் வச்சிருந்த அந்த செல்லாத கட்சியை தூக்கி வச்சுக்கிட்டு, ஆனா மாப்பிள்ளை இப்போ முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு, அதை பாராட்டுவோம், அதை இல்லைன்னு மறுக்கல.
ஆனா ம்.
அவர் முதலமைச்சரா வர்றதுல எங்களுக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்லை.
இல்ல சார், இப்போ இவங்க ஆசானாக சொல்லக்கூடிய மணியரசன் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு வள்ளுவரே சொன்னாலும் சரிதான், நாங்கள் எங்களுக்கு உண்டான நாங்க எங்களுக்கு பகுத்தறிவு இருக்கு, நாங்க வந்து பகுப்பாய்வு செஞ்சு திராவிடம்ங்கிறது ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி நாங்க நிரூபிப்போம் அப்படின்றாரு.
அவர் முதலமைச்சரா வரட்டும். இரியா அட நீ நீ யாரு என் ஓட்டு மக்கள் நிறுவ கண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, மெஜாரிட்டி யாரு வாக்கு வாங்கி ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்க தான் உண்மையான ஆட்கள், அவங்க தான் அரசு அமைக்க முடியும்.
ம். மெஜாரிட்டி வந்து நம்ம
மெஜாரிட்டி நான் பண்றேன் பண்றேன் பண்றேன்னு பண்ணு, நீ உன் காலத்தை பூரா பண்ணு, உன்
இல்ல மெஜாரிட்டி இல்ல சார், இல்ல இல்ல இது இது அளவு வைக்க முடியாது.
பாஜக பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு. அது சொல்ற எல்லா திட்டமும் உண்மைன்னு சொல்லிட முடியுமா? அது கொண்டு வருகின்ற சொல்லிடுவீங்களா?
எப்படி
மெஜாரிட்டி தான், மெஜாரிட்டி ஒண்ணு சொன்னிச்சுன்னா அந்த கருத்து சரின்னு ஆயிடுமா?
ஏத்துக்குவீங்களா?
ஆமா, நீங்க பார்லிமெண்ட்ல என்ன பண்றீங்க, சட்டமன்றத்துல என்ன பண்றீங்க?
சரி,
எந்த மன்றமா இருந்தாலும்
பேரறிஞர் அண்ணா தமிழ் இந்தியா இந்தியாவினுடைய தேசிய மொழியாக வந்து இந்தி இருக்கு. அப்போ நம்ம ஒரு அளவுகோல் வைப்பீங்களா? இந்தியை கொண்டு வரணும்னு சிரிக்கிறாங்க நம்ம மேல. இப்போ தேசிய பறவையா வந்து காகத்தை கொண்டு வரலாமான்னு ஏன் கேட்டாரு நம்முடைய பேரறிஞர் அண்ணா?
பேரறிஞர் அண்ணா கேள்விதான் கேட்டாரு, கேள்வி கேட்டாரு.
ஆஹ் பெரும்பான்மைக்கு எதிரான கேள்வி தானே அது.
பெரும்பான்மைக்கு எதிரான கேள்விதான் எங்க கேட்டாரு?
ஆஹ் எங்க கேட்டாரு? எங்க கேட்டாரு?
பார்லிமெண்ட்ல.
ஆஹ் அப்புறம் கேள்வி கேட்க கூடாதுல்ல, கே கேள்வி கேட்க கூடாதுல்ல அந்த கேள்வியை சட்டமன்றத்தெல்லாம் கேட்கணும், தெருல வீதியில இருந்து கேட்க கூடாதுங்கிற ஏதாவது இருக்கா?
பார்லி அது மாதிரி நீ சட்டமன்றத்துக்கு வா, சட்டமன்றத்துக்கு வந்து சட்டமன்றத்துல வந்து கேளு. சட்டமன்ற வீதியில நீ உன் சொந்தமா ஒரு மேடையை போடு, உன் மக்களை பூரா கூப்பிடு, உட்காந்து பேசு.
ம் சார், நீங்க ஒரு அளவுகோல் வைக்கிறீங்க, பெரும்பான்மை சொன்னதுதான் சரி, சிறுபான்மை சொன்னது சரி இல்லைன்ட்டு.
இங்க பாரு, இந்த இங்க பாரு, இந்த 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 தேர்தல் முறை, இந்த ஓட்டெடுப்பு முறை, இந்த அரசியல் அப்படிதான்.
ம்
பொய் சொல்லிதான் வரும். திராவிடங்கிற ஒரு பொய்யை சொல்லும்.
மெஜாரிட்டி மெஜாரிட்டி சார், சும்மா இருங்க சார். மெஜாரிட்டி தான், மெஜாரிட்டியினுடைய அடிப்படையில தான் ஆட்சி நடக்குது.
ம்
அதனுடைய அடிப்படை தான் எல்லாமே.
இப்ப பிஜேபிக்கு எத்தனை சீட் இருக்கு?
பிஜேபிக்கு எத்தனை சீட்டுன்னா அவங்க அவங்க கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
இருநூத்தி நாற்பது சீட் இருக்கா? சரி, இதுக்கு முன்னாடி மிருக பலத்தோட இருந்தாங்க இல்லையா? ஆமா சார். அப்போ அவங்க அவங்களுடைய இந்த பத்து ஆண்டுகள்ல தான் சாவர்கரும் சரி, மகாத்மா காந்தி படுகொலை செய்த கோட்சேவையும் சரி வீர சாவர்கர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல கோட்சேவை தியாகி என்று சிலையை வைத்து வணங்குகிறார்கள். இதெல்லாம் நம்ம ஏத்துக்கலாமா? பெரும்பான்மை பெரும்பான்மை என்ன சொல்றான், நம்ம ஏத்துக்கலாமே.
நம்ம நம்ம ஏத்துக்கல. அவன் பெரும்பான்மை அவன் மாநிலத்துல அவன்
ம் அப்ப அங்க இந்த அளவுகோல் வச்சிட வேண்டியதுதான்,
அப்படிதான் நீங்க இந்த அப்படிதான் இங்க திராவிடம் சொல்றீங்க.
நம்ம இங்க நம்ம
அந்த அளவுகோல் வச்சிட வேண்டியதுதான் இனிமே.
அதைத்தான் நீங்க
நம்ம இங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆஹ்
இங்க பாரு, இங்க திராவிடம் தான் திராவிடம்.
அந்நிய போட்டு காமிக்கிறீங்களே.
இங்க பாரு, திராவிடம் என்ற சொல் வந்து உங்களுக்கு எட்டிக்காயா கசக்குதுன்னு சொன்னா அதை நீ துப்பிட்டு போ.
ம்
அதுக்கு என்னத்துக்கு இங்க திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய மக்களை பார்த்து நீ எதுக்கு எங்களை திட்டுற?
சரி,
நீ உனக்கு யாரு திட்டுறது? எங்களை திட்டுறதுக்கு உனக்கு யாரு அனுமதி கொடுத்தது?
விமர்சனம் பண்றாரு,
விமர்சனம் என்ன விமர்சனம்?
கருத்தியல் ரீதியாக விமர்சனம் வைக்கிறாரு.
கருத்து தனக்கு ஒரு பெரிய ஆதரவு கிட்டும் அப்படிங்கிறதுனால போற இடத்துல பூரா அப்படியே பேசுறதா, மைக்கு கிடைச்சா பேசுறதா?
சரி சரி. ம் சார், அவர் கருத்தியல் எதிரியா உங்களை வந்து சொல்றாரு, உங்களையும் உங்களையும் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் காரங்களையும் சொல்றாரு, கருத்தியல் எதிரியா.
ஏய் அவங்க இங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
கருத்தியெல்லாம் நீங்க மோதுங்க.
கருத்தியல் பேசியே வளர்ந்த திராவிட கட்சி இன்னைக்கு இப்ப கதறாங்க.
இங்க பாரு, இங்க பாரு, நாங்க
சரி
கதற விட்டுட்டு இருக்கோம், கதற விடுறோம் ஒரு ஒரு இடத்துலயும் உங்களை கதற விடுறோங்கய்யா.
நாங்க பதற விடுவீங்க, நீங்க பதறா இருக்கீங்க, பதறாயிட்டீங்க நீங்க.
ஆமா, அதனாலதான் இந்த பயமும் அச்சமும் உங்களுக்கு.
அரசியலா இல்ல பதறு சார், பதறுதான் சார் நீங்க.
சரி, ஓகே, சரி.
அந்த பதறு தான் இப்படி பேச சொல்லுது.
ஆமா.